Hi all, welcome back to our channel Shasmithasree life journey. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? சஸ்மிதா, நம்ம புது அடுப்பு வாங்கியிருக்கோண்டே, பற்ற வைக்கலாமா? பாப்பா பட்டன் ஆன் பண்ணுறியா? குட்டியா பாப்பலாம் தூக்கிட்டு வாங்க. ஆச்சா ஆச்சா, ஏய் பாப்பா குட்டி தூக்கிட்டு வந்துருச்சு. ஆ கொடுங்க, மேலே வச்சிடலாம்.
சரி.
ஆ.
அப்படின்னு வச்சோம்னா.
சுஸ்மிதா
இப்படி கை கட்டிட்டு சாமி கும்பிட்டாங்க பார்த்துட்டு.
வா.
இன்னைக்கு அப்படியே.
சுஸ்மிதா இங்க பாரு, ஏய், புது கரண்ட் அடுப்புடு. புடிங்க புடிங்க புடிங்கடா. ஆச் ஆச் ஆ ஆச் ஆச். ஓப்பன் பண்ணலாமா? அப்போ பட்டன் ஆன் பண்ணி விடுறியா? சஸ்மிதா, நம்ம என்ன பிராண்ட்ல வாங்கியிருக்கோம்? பிரஸ்டீஜ். பாப்பா குட்டி ஏதாவது விடு. சஸ்மிதா, ஏ எடுங்க, ஒயர் எடுங்க, ஒயர் எடுங்க. அங்கே போய் சொருகலாம், அங்கே போய் சொருகணும், அங்கே சொருகணும். அம்மா சொருகி விடலாம். ஆ இருங்க இருங்க. ஹே சஸ்மிதா, நம்ம புது அடுப்பு வாங்கியிருக்கோம்ல, இரு ஃபஸ்ட்டு பொட்டு வைக்கலாம் அடுப்புக்கு. வாங்க அம்மா வைக்கிட்டா? ஆ பொட்டு வச்சு விட்டு. ஏய் சஸ்மிதா எங்கே போடுற? குங்குமம் நீ வை, குங்குமம் வை. ஆ நல்லா தொட்டு. ஆ இங்கே வை, இங்கே வை. ஏ இங்கே போதுமா? சரி அம்மா வைக்கிறேன். அச்சோ சஸ்மிதா, நம்ம புது அடுப்புக்கு இந்த பூச்சூடு அடுப்புக்கு இங்கே வை. ஆ சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. நல்லபடியாக நம்ம அடுப்பு எரியணும், நல்லபடியாக பால் பொங்கணும். சாமி கும்பிடு. ஆன் பண்ணலாமா? பால் காய வைக்கலாமா? போதும் போதும் தானே? சஸ்மிதா நீ சொன்னா சரி சஸ்மிதா. ம்.
வேறு வடிகட்டி தான் ஊற்றணும். வடிகட்டி கீழே வச்சு. பால் ஊற்றியாச்சு சஸ்மிதா. ம் சஸ்மிதா, சுவிட்ச் போடலாமா? எஸ், இங்கே நீ ஆன் பண்ணுவா. பாப்பு குட்டி, இங்கே ஆன் பண்ணுங்க. ஏ, கிளாப் பண்ணுங்க. வா, சஸ்மிதா, ஆன் ஆயிடுச்சு. பால் காய வைக்கலாமா? ஏ, புடி, ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. பால் நல்லபடியாக பொங்கணும். ஆ ஆ மில்க் வச்சாச்சு. சூப்பர். ஆ, போதும் சஸ்மிதா. ஓகே, ஒரு பட்டன் அழுத்து போதும். ஆ, இது போதும். ஓகே, பால் காயிட்டு, இது பால் காயிட்டு வச்சிரு. ம். சஸ்மிதா, பால் ஃபஸ்ட்டு யாருக்கு? சஸ்மிதா, பால் ஃபஸ்ட்டு யார் குடிப்பா? பாப்பாவா அம்மாவா? ஆ, அம்மாக்கா? சரி, நான் குடிச்சிக்கிறேன். பால் வேணாம் தானே அவளுக்கு? வேணாமா? சரி, அம்மா ஃபஸ்ட்டு குடிச்சிடுறேன். ஏய். இது இது அழுத்தாத. பால் வரணும், பொங்கணும், அப்புறமே தான் ஆஃப் பண்ணணும். என்ன பார்க்குற மேலே? ஃபேன் இல்லையா? கிச்சனில் ஃபேன் போட்டால் அடுப்பு எரியாது இல்லை, அதனால போடலடி. வேர்க்குதா பாப்பாவுக்கு?
அங்கே பால் பொங்குதான்னு பாரு.
இரு, இருமா இருமா. ஆமாடா, ஆமாடா. இங்கே இறங்கி போ. ஆன் பண்ணி
பாப்பாவுக்கு தானே பால் தங்க பாப்பாவுக்கு தானே பால்.
ஸ்பீட் பண்ணுறேன்.
ம், பாப்பாவுக்கு தான் பால். உதட்ட பிடிக்காது. அப்படி சும்மா சும்மா எதுக்கு தான் பிடிக்கிறேன்னு தெரியல எனக்கு. ம்? யார் பிடிச்சி பாருங்க?
சஸ்மிதா, யாருக்கு பால்? சஸ்மிதா, யாருக்கு பால்? உனக்கா? சரி, நீ ஃபஸ்ட்டு குடி. குடினை. தூக்கம் வந்துருச்சா? இந்த ஆள் தான். நீ தானே ஃபஸ்ட்டு ஆன் பண்ண. நீ தான் ஃபஸ்ட்டு குடிக்கணும். ஓகே, ஆள் தான் ரெடி ஆயிடுச்சு. திடீர்னு தொடாத, சொன்னோடனே தொடு. சஸ்மிதா குட்டி, பால் பொங்கிருச்சுடே. சஸ்மிதா, பால் பொங்கிருச்சு. அதுக்குள்ளே நீ என்ன பால் பாட்டில் எடுத்துட்டு வந்துட்ட? கூட்டினே பாலே இப்போதான் பொங்க போகுது, நீ அதுக்குள்ளே பால் பாட்டில் எடுத்துட்டு வந்துட்ட. இரு இரு, பால் காஞ்சோன்னு தான் ஊற்றணும்.
சுஸ்மிதா பால் பொங்கிருச்சு, கிளாப் பண்ணுங்க. ஏ நம்ம இந்த அடுப்பில் வந்து பொங்கலாக விட வேணாம், ஃபார்மாலிட்டிஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு. ஏய் பால் பொங்கிருச்சு. ஆ சரி சாமி, அம்மா பார்த்துட்டேன்டா. ம் ஓகே. ஆ என்ன சாமி ரெடியாக இருக்கியா? உனக்கு தான் தங்கம். என்ன தங்கம் குடி சாமி. ஏய் பாப்பு ஃபர்ஸ்ட்.